கடைசி வசனம் நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். பிதாவே, உம்முடைய கைகள் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் மரித்து விட்டார். ஆகையினாலே நீங்கள் ஏற்கனவே நாம் யோவானிலே 10ஆம் அதிகாரத்திலே 17, 18 அந்த ரெண்டு வசனத்திலே நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா, யார் என்கிட்ட இருந்து எதையுமே எடுத்துக்க முடியாது, நானா விரும்பினா தான் என் உயிரை கொடுக்க முடியும்னு ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருப்பார். ஆகையினால் பிதாவினிடத்திலே அவரே விரும்பி கொடுத்ததினாலே அவருடைய ஆவியை, அவருடைய சரீரம்தான் மரித்து போனது, ஆனால் அவருடைய ஆவி பிதாவினிடத்திலே போய்விட்டது. நாம் நன்கு அறிந்திருக்கிறோம், ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு அது திரும்பும் என்று. நீங்கள் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இந்த ஆவி என்கின்ற வார்த்தையிலே சற்று வேறுபாடுகள் உண்டு. நீங்கள் பார்த்தீர்களாகில் புதிய ஏற்பாட்டிலே இந்த ஆவிகள் என்பது எதை குறிக்கிறது என்றால், இந்த இடத்துல இருக்கிற ஆவிகள் என்பது ஏஞ்சல்ஸ், தேவதூதர்களை குறிக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது சாதாரண ஏன்னா நமக்கு ஒரு என்னையை பற்றி இப்போ நம்மளை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்லணும், நம்முடைய ஆத்மான்னு சொல்லணும். ஆங்கிலத்தில் அதுக்கு சோல்னு சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன செய்ய, நான் இறந்து போயிட்டா என்னுடைய ஆவி போகுதோ இல்லையோ, என்னுடைய ஆத்மாவும் ஆண்டவர்கிட்ட தான் போகுது. ஏன்னா இது அவர் கொடுத்தது தான், அவர் கொடுத்தது. ஏன்னா ஆத்மான்றது ஒரு மனிதனுக்கு தான் இருக்கும். இந்த ஆவி என்பது ஒரு தேவதூதருக்கு உடல்லாம் கிடையாது. அவர் வந்து அவரே ஒரு ஸ்பிரிட் மாதிரி தான். ஆகையினால இங்கே அவர் குறிப்பிடுகிறது என்னவென்று சொல்லும் பொழுது, ஒரு அந்த நாட்களிலே நோவா காலத்திற்கு முன்பாக சாத்தான் பாவம் செய்ததோடு அவனோடு கூட கீழே விழுந்திருப்பாங்களே, அந்த ஃபாலன் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஆவிகளாக இருக்கலாம். அந்த ஆவிகளுக்கு போய் கர்த்தர் என்ன செஞ்சார் அப்படின்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கலாம் பிரசங்கம் பண்ணல. இங்கே போட்டிருக்காங்க பிரசங்கித்தார் அப்படின்னு, ஆனால் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் அது கிடையாது. நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், ஆண் பிதா ஆரம்பத்திலிருந்து சாத்தானுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு பெரிய போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்குது. அவன் வந்து தன்னை பிதாவோட மேன்மையாக எண்ணதுனால ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர் 1 ஏஞ்சல் தான் அவன் என்னதுனால அவனோட கூட நிறைய பேர் கீழே விழுந்தாங்க. இப்போ ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார் என்று சொல்லப்படுகிற ஒரு காரியம் என்னவென்றால், அங்கே போய் சிலுவையிலே கர்த்தர் என்ன செய்தார் என்பதை அவர் சொல்லியிருக்கிறார், அதாவது அறிவித்திருக்கிறார். இந்த பிரசங்கித்தார் என்கின்ற வார்த்தையை நல்லா ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா ஆங்கிலத்திலையும் ப்ரீச்சுன்னு தான் இருக்கும். ஆனால் அதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ப்ரொக்ளைம், அதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி. நீங்கள் பாருங்கள், நான் வந்து சிலுவையில் மரித்து என்னுடைய ஆவியினாலே நான் பாவத்தை வென்று விட்டேன் என்பதை கர்த்தர் அங்கே போய் அறிக்கை செய்திருக்கிறார். இந்த காவலில் உள்ள ஆவிகள் என்று சொல்லும் பொழுது